Welcome to Vels Tech channel. ஆக்சுவலாக நம்ம வீடியோவில் ஆல்ரெடி நிறையா T C L, Mi, Vu, Vels TV, one plus, Sony நிறையா பார்த்துருக்கீங்க. There is first time ஆக்சுவலாக டுவெண்ட்டி ஃபோரில் வந்து இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு டிவி டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சில் ஸ்மார்ட் டிவி இது வரைக்கும் எந்த பிராண்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணல. There is first time வந்து வேல்ஸ் டிவியில் டுவெண்ட்டி ஃபோரில் smart TV introduce பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் அதோட ரிவ்யூ, என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, டிவி எப்போ இருக்குது அப்படின்றத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஓப்பன் பண்ண ஆக்சுவலாக வேல்ஸ் இன்ஸ்பயர் வாட்சிங் போட்டிருக்காங்க. தென் ப்ளஸ் வந்து A plus grade zero dot panel, அடுத்து full H D support one zero eight zero, அடுத்து ஸ்க்ரீன் ரேஷியோ வந்து சிக்ஸ்டீன் is to nine, அடுத்து R O H S compliant, H D M I, video U S B, DivX video, clear voice and energy saving. Just இப்போ உள்ள என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் நார்மலாக எல்லா பிராண்ட்லையும் ஸ்டார்டிங் வந்து தேர்ட்டி டூவில் மட்டும் தான் ஸ்மார்ட் டிவி ஸ்டார்ட் ஆகும். இது டுவெண்ட்டி ஃபோரில் this is first time. That is இதில் ஸ்டாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க ஜஸ்ட் ஆர்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஜஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல் ப்ளஸ் வந்து ரிமோட், தென் இதோட பேஸ் ஸ்டாண்டு, கீழே வந்து பேஸ் ஸ்டாண்டு. டிவியை வெளியே எடுத்துட்டோம். ஜஸ்ட் வேல்ஸ் என்னென்ன போர்ட்ஸ் இருக்குன்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ அவுட்டு, நீங்கள் ஸ்பீக்கர்ஸு அந்த மாதிரி இது பொருட்காக யூஸ் பண்ண போர்ட்டு. அதுக்கு யூஎஸ்பி வந்து ரெண்டு யூஎஸ்பி கொடுத்துருக்கோம், U S B one, U S B two. Then அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா audio video in port. Audio வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது, இந்த சைடில் ஒன்று இருக்குது, தென் இந்த சைடில் ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து இது ஆண்டனா ஆர்எஃப் போர்ட்டு. அதுக்கடுத்து ஹெச்டிஎம்ஐ, சிங்கிள் ஹெச்டிஎம்ஐ கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ். நீங்கள் இன்டர்நெட் வந்து ரெண்டு டைப்பாக கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் வயர்லெஸ்லேயே கனெக்ட் பண்ணிக்கலாம், வயர்லேயே கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ் கனெக்ட் கொடுத்துருக்காங்க. நார்மலாக ஸ்மார்ட் டிவியில் நார்மல் டிவிக்கும் ஸ்மார்ட் டிவிக்கும் உள்ள மெயின் டிஃப்ரென்ஸ் என்னென்னா, போர்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பார்ட் போர்ட் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதை வச்சு தான் நீங்கள் நார்மல் டிவியாக ஸ்மார்ட் டிவியானு பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா தனியாக ஊஃபர் ஸ்பீக்கரே கொடுத்துருக்காங்க. தனியாக ஆடியோ குவாலிட்டிக்காக நல்லா பெருசாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து கீபேட் இந்த சைடில் இருக்குது, ப்ளஸ் பவர் கார்ட்ஸு. இப்போ ஆப்ஷன்ஸ் என்ன மாதிரி இருக்குது, ஆன் பண்ணி என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ரிமோட்டில் வந்து இது அதோட வேல்ஸோட ரிமோட்டு அப்படி இருக்கும்.
Just power on பண்ணுவோம். இங்கிட்டு இருக்கா? அங்கிட்டு கரெக்டாக தெரியுதா? வேல்ஸு நம்ம பிராண்டோட லோகோ இது. சும்மா பேசிக் லெவலில் சி சின்ன ரூமு, அவங்க பெட்ரூமு அந்த மாதிரி ரூம்லலாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நார்மலாக சின்ன ஸ்மார்ட் டிவி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் இப்போ குழந்தைங்க ஆல்ரெடி கிளாஸ் போயிட்டுருக்கு, ஆன்லைன் கிளாஸஸ் ஆன்லைன் கிளாஸஸ் அவங்க சின்னதாக மொபைல்லே பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா மொபைலில் பார்க்குறப்போ வந்து அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ரொம்ப லாங் டைம்ஸ் பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னா ஒரு மாதிரி கண் எரிச்சல் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இது நீங்கள் ஸ்க்ரீன் ஷேரிங் போட்டுவிட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த நீங்கள் ஸ்மார்ட் டிவியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக விஷுவல் பார்க்குறது கரெக்டாக இருக்கும். கீழே சுவிட்சஸ் ஓகே. That is தான் ஹோம் ஸ்க்ரீனு. ஒன் சைடில் பிடிச்சிக்கோ, சும்மா பிடிச்சிக்கோ, நீங்கள் கையில் லைட்டாக பிடிச்சிக்கோ. ஸ்க்ரீனில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஹோம் ஸ்க்ரீன், ஹோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக வீடியோ. இது டிஃபால்ட்டாக வந்து என்னென்ன வீடியோஸ் இருக்குது அப்படின்றது பாப்புலர் வீடியோஸு. ப்ளஸ் ஹோம் ஸ்க்ரீனில் நீங்கள் யூடியூப்பில் என்னென்ன வீடியோஸை டேரெக்டாக சும்மா ப்ளே பண்ணி பார்க்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து மியூசிக்ஸு, சாங்ஸ் அந்த மாதிரி கேட்குறது கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸு. நீங்கள் டேரெக்டாக ஸ்போர்ட்ஸ் போனீங்கன்னா இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி எல்லாமே டேரெக்டாக போயிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டட் ஆப் ஸ்டோர். நீங்கள் எதுவும் இதில் இல்லாத ஆப்ஸ், இப்போ டிஃபால்ட்டாக இருக்க ஆப்ஸ் இல்லாமல் புதுசாக எதுவும் இன்ஸ்டால் பண்ணாலும் இந்த ஆப் ஸ்டோரில் போய் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இதில் இன்ஸ்டால்டு இதில் இன்ஸ்டால்டு ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா YouTube, Netflix, that Miracast, browser, இது எல்லாமே இதில் டிஃபால்ட்ஸாக இருக்குது. இதில் புதுசாக நீங்கள் எதுவும் பண்ணணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் போய்ட்டு அந்த நியூ ஆப்பில் போய்ட்டு பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா யூடியூப்ஸு, இந்த அப்ளிகேஷன்ஸில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். அப்ளிகேஷன் இது ஆக்சுவலாக இன் இன்ஸ்டால் அன்இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு நீங்கள் புதுசாக அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதை அழிக்கணும்னாலும் இதில் ஆட்டோமேட்டிக்காக அழிச்சிக்கலாம். தென் அதுக்கடுத்து நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா செட்டிங்ஸ். செட்டிங்ஸில் என்னென்ன இருக்குது அப்படின்றது இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸில் network, language and tie time and date, systems, restoring the about. அபவுட்டில் என்னென்னு பார்ப்போம். ஆக்சுவலாக என்ன வேர்சன் யூஸ் பண்ணியிருக்காங்க என்னன்றது இதில் டீட்டெயில்ஸாக சொல்லுவாங்க. Device name smart T V, smart O S, system Android version வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஒன்று.
System version வந்து G A G three two zero one M எம்சிடிவின்னு ஒரு வெர்சன் கொடுத்துருக்காங்க. லான்ச்சர் வெர்சன் வந்து சீட்டஸ் one A one zero three eight. அதுக்கடுத்து மெமரி இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா அது five twelve M B four G B five twelve M B RAM RAM கொடுத்துருக்காங்க. ஃபோர் ஜிபி இன்டர்னல் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. அதில் இன்டர்னல் ஸ்டோரேஜில் பார்த்தீங்கன்னா யூசேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா one point four seven G B use பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ் வந்து ஃப்ரீ இருக்குது. அதுக்கடுத்து சிபியூ, இதில் என்ன என்ன சிபியூ யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா Cortex A fifty three multi core one point five gigahertz இதான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட இன்ஃபர்மேஷன் அவ்வளோதான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரீஸ்டோரிங், அடுத்து டைம் அண்ட் டேட். இப்போ இந்த டைம் டேட்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து இதில் ஒன் ஒன் நைன்டீன் செவன்டீன் இருக்குது. இது நீங்கள் இன்டர்நெட்டை கனெக்ட் நெட்ஒர்க்கை கனெக்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக் அப்டேட் ஆயிரும். டைம் ஜோனு ப்ளஸ் ஃபைவ் தேர்ட்டி இதெல்லாம் இருக்குது. இந்தியா ஸ்டாண்டர்ட் டைமில் தான் இருக்குது. இந்த use twenty four hour format வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ டுவெல் ஹவர்ஸ்னால் ஆஃப் ஆன் கொடுத்துக்கலாம், மாறிக்கும். இப்போ ஜஸ்ட் இப்போ நெட்டை கனெக்ட் பண்ணிட்டு இந்த ஸ்க்ரீன் பார்ப்போம், ஆட்டோமேட்டிக்காக டைம் டேட் மாறிடும். இப்போ நெட்டை கனெக்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க் போவோம். நெட்ஒர்க்கில் போயிட்டு ஜஸ்ட் நெட்ஒர்க் ஸ்டேட்டஸ் வந்து வயர்டு வயர்லெஸ் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. வயர்டு கனெக்ஷன், வயர்டு கனெக்ஷனாக நம்ம ஆல்ரெடி ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ்ல கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் கொடுத்து உங்களோட ஐபி அட்ரஸ் சப்னட் மாஸ்க் இது கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஐபி கனெக்ட் ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னா நார்மலாக வயர்லெஸ் கனெக்ஷன், வயர்லெஸில் என்னென்ன அவைலபிலிட்டி இருக்குன்னு பார்ப்போம். வயர்லெஸில் வேல்ஸ் இருக்குது, ஆப்பா கடைன்னு ஒன்று இருக்குது. நம்ம வேல்ஸில் நம்ம ஜஸ்ட் கனெக்ட் பண்ணுவோம். இது எங்களோட ஐடி. ஜஸ்ட் இதோட பாஸ்வேர்டு அடிக்கிறேன். பாஸ்வேர்டு அடிக்கிறது நீ நார்மலாக அந்த ஸ்க்ரீன் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக கீழே கீபேட் வந்துடும். கீபேடில் நீங்கள் போயிட்டு ஒவ்வொரு எழுதும் ஒவ்வொரு எழுத்துக்கு போனோடனே நடுவில் என்டர் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த லெட்டர் செலக்ட் ஆகும். பார்த்தீங்கன்னா விஇ எல்லுக்கு வரேன், Vels Vels at two thousand nineteen தான். ஜஸ்ட்டு டூ ஜீரோ ஒன் கொடுத்துட்டு நைன் கொடுத்துட்டோன்னா கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக இதில் பார்த்தீங்கன்னா ரைட் ரைட் ஆப்ஷன் இருக்கும். கீழே ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஸ்க்ரீன் போயிடும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் திருப்பி வந்துடலாம். இப்போ ரைட் கிளிக் பண்ணிட்டேன், எஸ்கேப் பண்ணிட்டு திருப்பி கீழே அதோட கிளி ஷோ பாஸ்வேர்டு, ஷோ பாஸ்வேர்டில் ஜஸ்ட் நீங்கள் பார்க்கணும், நம்ம கரெக்டாக தான் அடிச்சிருக்கணும்னு பா செக் பண்ணோம் அப்படின்னா இதை ஆன் கொடுத்தீங்கன்னா நம்ம என்ன பாஸ்வேர்டு அடிச்சிருக்கோம் க்ளியராக தெரிஞ்சிடும். கரெக்டாக தப்பான்றது இதிலேயே டிசைட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து சேவ் கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நெட்ஒர்க்கு கனெக்ட் ஆகும், கனெக்டிங் அப்படின்னு வரும். கனெக்ட் வந்துட்டு கனெக்டடு வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ நெட்டு யூஸ் பண்ணலாம். இப்போ ஜஸ்ட் கனெக்ட் ஆன பின்னாடி நம்ம அந்த டேட் அண்ட் டைம் போனோம் போய் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க க கரண்ட்டாக இன்றைக்கி என்ன டைம் இருக்குது அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
இப்போ செட்டிங்ஸில் போய் பார்ப்போம். Language and time and date இப்போ பார்ப்போம். ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபது இன்றைக்கி டேட்டு, இன்றைக்கி டைமு. ஆக்சுவலாக டைம் தப்பாக இருக்குது. டைம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கணும்னா டைம் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஜஸ்ட்டு வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னா, வீடியோ ஆடியோ குவாலிட்டி எப்படின்னு இருக்காது. ஜஸ்ட்டு ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ ஜஸ்ட்டு பார்ப்போம், நான் காப்பிரைட் வீடியோ பார்ப்போம். நம்ம நிறையா ஏதாச்சும் ஒரு வீடியோ போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு காப்பிரைட் இஷ்யூ வந்துடுது. நம்ம வீடியோ கிட்டத்தட்ட half an hour one hour spend பண்ணி பண்ணிவிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட வீடியோவில் காப்பிரைட்ஸ் இஷ்யூன்றாங்க. அப்புறம் அதை எடிட் பண்ணும்போது போதும் போதும் ஆயிடுது. ஜஸ்ட் இதில் நான் காப்பிரைட் மியூசிக் போடுறேன். ஜஸ்ட் அது மியூசிக்லேயே உங்கள் வீடியோ ப்ளஸ் ஆடியோ ரெண்டுமே வந்துடும். ஜஸ்ட் எப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். இங்கே சைட்லேயே பார்த்தீங்கன்னா சர்ச் பட்டன் இருக்கும். சர்ச்சில் போயிட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் காப்பிரைட் இருக்குல்ல, just N O O no C இந்த இருக்குது. ஆக்சுவலாக no copyright sound with best சாங்ஸ்னு இருக்குது. ஜஸ்ட் அதை ஒன்று ப்ளே பண்ணுவோம். ப்ளே பண்ணிங்கன்னா ஆடியோ குவாலிட்டி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். Top twenty songs by just இருக்குல்லே ஃபஸ்ட்டே ப்ளே பண்ணுறேன். ஆடியோ இப்போ இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, வீடியோ இப்போ இருக்குன்னு நீங்கள் கிளாரிட்டி எல்லாமே பாருங்கள்.
I'm walking alone, the streets are empty. The only thing I can see is my own silhouette. I'm getting
full சவுண்டில் இருக்குது. சவுண்டோட குவாலிட்டி பார்த்துங்க. பேஸ் எல்லாமே
the clock is ticking, but there's no time for regrets. I've been flying from town to town, from London to Taiwan. I've been
audio நல்லா சவுண்டாகவே இருக்குது. நீங்கள் பக்கத்தில் இருந்து கேட்க நல்லா கேட்குற அளவுக்கு இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு வீடியோ இது இது குட்.
நம் தமிழ் ஸ்பிரிட்டுக்கு ஒரு பெரிய சல்யூட். மக்கள்.
ஜஸ்ட் இது காப்பிரைட்ஸ் இருக்கான்னு தெரில. No copyright. நல்லா பேஸ் சவுண்டு எல்லாமே நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது.
Hold me close till I get up. Time is barely on our side.
Video quality இதில் உள்ள ஆப்ஷன்ஸ் இதுதான். ஜஸ்ட்டு நீங்கள் வேறு எதுவும் இதில் இருக்க டவுட்ஸு வேறு எதுனா நீங்கள் தாராளமாக நம்ம சேனலில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். இதை ஜஸ்ட் ஆர்டர் பண்ணோன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே கீழே வந்து நம்மளோட டிஸ்பிளே நம்ம டிஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரோட நேம் எல்லாமே கொடுத்துருக்கோம். நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா ஊர்லேயும் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க. இப்போ அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் லிஸ்ட்டு எல்லாமே இருக்குது. நீங்கள் அந்த லிஸ்ட்டில் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த ஊரில் வேணும்னா அவங்க ஜஸ்ட் ஆர்டர் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு பண்ணி தருவாங்க. இப்போதைக்கு ஸ்டாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் நார்மல் எல்லா இடத்துலையுமே இருக்கும், சேம் குவாலிட்டி இருக்கும். பட் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஸ்மார்ட் வேணும்னா எகைன்ஸ்ட் ப்ரீ ஆர்டர் தான். நீங்கள் முன்னுக்கே ஆர்டர் பண்ணி புக் பண்ணி வச்சிங்கன்னா தாராளமாக உங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க தாராளமாக ஆர்டர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.